பணக்காரராக இந்த 10 பழக்கங்களை உடனே மாற்றுங்கள். நீங்கள் பணக்காரராக இருக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் உங்களுடைய பழக்கங்களை மாற்றுவதுதான் முதலில் செய்ய வேண்டிய அடிப்படையான செயலாகும். பணக்காரர்கள் மற்றும் சாதாரண மனிதர்களுக்கு இடையேயான முக்கியமான வித்தியாசம் அவர்களின் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் பழக்க வழக்கங்களில்தான் உள்ளது. இந்த வீடியோவில் உங்களால் உடனே மாற்ற முடியாத 10 முக்கியமான பழக்கங்களை பற்றி பேசப்போகின்றோம். 1. காலத்தை வீணாக்குவதை நிறுத்துங்கள். நேரம் பணத்தை விட முக்கியம். பணக்காரர்கள் தங்களது ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளவாறு செலவிடுகிறார்கள். ஆனால் பலர் அதிக நேரம் மொபைல் ஸ்க்ரோலிங், டிவி பார்ப்பது, விளையாட்டு விளையாடுதல் அல்லது உற்சவங்களில் அதிக நேரம் செலவிடுவார்கள். செய்ய வேண்டியது, நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். தினசரி செயல் திட்டம் உருவாக்குங்கள். மிக முக்கியமான காரியங்களை முன்னுரிமை கொடுங்கள். 2. அதிக செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பணக்காரர்கள் பணத்தை சேமிக்கும் பழக்கத்துடன் இருப்பார்கள். அவர்களின் வழியில் அவசியமற்ற செலவுகளை குறைத்து பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். செய்ய வேண்டியது, தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உங்கள் வருமானத்தின் 20% 30% முதலீடு செய்யவும். அவசியமற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். 3. பல்வேறு வருவாய் வழிகளை உருவாக்குங்கள். ஒரே வருவாய் மூலம் பணக்காரராக முடியாது. பணக்காரர்கள் பல்வேறு வருவாய் வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். ஒரே வழியில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் மற்ற வழிகள் அவர்களை பாதுகாக்கும். செய்ய வேண்டியது, தொழில் முனைவோராக முயற்சி செய்யுங்கள். பொது வேலைக்கு கூடுதல் பக்க வேலைகளை சேர்க்கவும். முதலீடுகளில் ஆராயுங்கள். பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் போன்றவை. 4. புதிய விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். பணக்காரர்கள் தொடர்ந்து புத்தகங்களை படிப்பார்கள், புதிய திறன்களை வளர்ப்பார்கள். அவர்கள் அறிவை விரிவுபடுத்துவதற்கு அதிக நேரம் செலவிடுவார்கள். செய்ய வேண்டியது, தினசரி குறைந்தபட்சம் 30 நிமிடம் புத்தகங்களை படிக்கவும். உங்கள் திறமைகளை மேம்படுத்தவும். புதிய மொழிகள், தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்கள். 5. உற்சாகமில்லாத நண்பர்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் சுற்றியிருப்பவர்கள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறார்கள். உங்கள் சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஊக்குவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை நீக்கிவிடும் நம்பிக்கையற்றவர்களை விட்டு வெளியேறுங்கள். செய்ய வேண்டியது, உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்களுடன் இருங்கள். தொழில் முனைவோர், வெற்றி பெற்றவர்களுடன் பழகுங்கள். புதிய வாய்ப்புகளுக்காக உறவுகளை விரிவுபடுத்துங்கள். 6. கடன் அடிமையாகாமல் இருங்கள். கடனில் இருந்து தப்பிக்காமல் பணக்காரராக முடியாது. கடனுக்கு பதிலாக முதலீடு செய்வது உங்களது பணியாளர்களை அதிகரிக்கும். செய்ய வேண்டியது, கடன்களை கட்டுப்படுத்தவும். வட்டி கொடுக்கும் கடன்களை தவிர்க்கவும். பணம் செலுத்தும் பழக்கங்களை சரி செய்யவும். 7. அதிகமாக மென்சுரிந்த செயல்களை செய்யாதீர்கள். பணக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். அவர்கள் உள்கட்டமைப்புகளுடன் செயல்படுவார்கள். செய்ய வேண்டியது, பொறுப்புகளை மற்றவர்களுக்கு ஒதுக்கவும். உங்கள் ஆற்றலுக்கேற்ப முக்கியமான செயல்களை மட்டும் செய்யவும். தினசரி ஒரு முக்கியமான இலக்கு அடையுங்கள்.
8. ஒவ்வொரு நாளும் சிறு முன்னேற்றம் செய்யுங்கள். பணக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களை சேர்த்துக் கொள்வார்கள். இது அவர்களை தினசரி வளர்ச்சியிலும் வெற்றியிலும் வழிநடத்துகிறது. செய்ய வேண்டியது: ஒரு சிறிய இலக்கை தினசரி நிர்ணயிக்கவும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முன்னேற்றம் செய்யுங்கள். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். 9. தன்னம்பிக்கையுடன் இருங்கள். பணக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மிக முக்கியம். அவர்கள் தங்களது எதிர்காலத்திற்காக தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். செய்ய வேண்டியது: உங்களது நம்பிக்கையை அதிகரிக்குங்கள். புதிய வாய்ப்புகளுக்கு தயார் இருங்கள். நீங்கள் செய்யக்கூடியதை நம்புங்கள். 10. ஆரோக்கியமான வாழ்க்கையை தழுவுங்கள். நல்ல உடல்நிலை உங்கள் பணக்கார வாழ்க்கையின் அடிப்படை. உடல் ஆரோக்கியமாக இல்லையெனில் உங்கள் வெற்றி பயணமும் பாதிக்கப்படும். செய்ய வேண்டியது: தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உணவு முறையை கட்டுப்படுத்துங்கள். மனநலத்திற்காக மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பணக்காரராக இருக்க வேண்டும் என்றால் உங்களது பழக்கங்களை மாற்ற வேண்டும். இந்த 10 பழக்கங்களை உடனே மாற்றினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வித்தியாசத்தை காணலாம்.